அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம யோகாசனம் பார்க்க போகிறோம். அதாவது ஏகபாத ஆசனம். இப்போ எப்படி செய்யணும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நேராக நின்று கொள்ள வேண்டும். நேராக நின்றுடுங்க. நின்றுட்டு அப்படியே காலை எடுத்து நீங்கள் தொடை மேலே வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கைகள், வலது கையோட உதவியால் நேராக இந்த விரல்கள்லாம் வந்து உங்களுக்கு கீழ் நோக்கி பூமியை தொட்ட மாதிரி நேராக பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த நிலையில் வந்து மூச்சை வந்து நல்லா இழுத்துக்கோங்க. மூச்சை இழுத்துட்டு இரண்டு கைகளும் நம்ம இறைவனை கும்பிடுற மாதிரி கைகளை உயர்த்தி வச்சுக்கிறீங்க. இந்த நிலையில் வந்து ஐந்து மூச்சு நேரம் இருக்க வேண்டும். ஸ்டார்டிங்கில் செய்யும்போது கண்களை திறந்தே செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பழகிட்ட பிறகு கண்களை திறந்து, அதாவது கண்களை மூடியே செய்யலாம். அது வரைக்கும் கண்கள் திறந்து நம்ம செஞ்சு பழகிக்கலாம். இப்போது கைகளை பிரிச்சுக்கிறீங்க, கால்களையும் கீழ் நோக்கி வச்சுட்டு. எப்பயுமே வந்து எந்த ஒரு ஆசனா செஞ்சாலும் இரண்டு கால்களையும் அதாவது மாற்றி மாற்றி செய்யணும். இப்போது என்ன செஞ்சோம், இடது பக்கம் செஞ்சோம். இப்போ என்ன செய்கிறீங்க, வலது காலில் செய்கிறீங்க. அதே போல் கைகள் உதவியோடு கீழ் நோக்கி இருக்கணும் விரல்கள்லாம். ஐந்து மூச்சு நிலையில் இருந்துருங்க. அதே போல்.